பார்க்காத. என்னையா பார்க்குற? பார்க்காத. ஐயே, உன்னை என்ன பார்க்க சொன்னேன் நான்?
யாரு?
சரி, படி.
மாட்டு ஓட்டு பண்ணா. ஆ. நீ வேற ஏறிக்கணும் குதிரை மேல. ஆ. ஆ.
அது உன் வாய்க்கு மேலே காமி.
ஆ. ஆ. ஆ.
ஐயோ, மொத்தத்தையும் கொட்டினாரு சார். சூப்பர்.
ஆ. பூனை கத்துதா?
ஏ, அது உன் வாய் உள்ள கை விட போகுது இப்போ.
ஆ. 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 ஆ.
எத்திச்சு கையை.
ஒரே வாயில விட்டு போடுது. ஆ.
பிடிச்சிக்கிச்சு.
போட்டு, போட்டு, போட்டு. அப்பாடா, பயங்குதுடா. ஐ, பயங்குது. ஆ, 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 ஆ.
<laughs>
குத்துக்கிட்டா? பயங்குது. ம். ம். ம்.
வண்டி சவுண்டு கேக்குது, அதனால திரும்புது. என்னையா பார்க்குற? நீ பார்க்காத. என்னை எதுக்கு பார்க்க தெரியல. இந்த மாதிரி கூட இருக்கணும்னு இருந்தது. என்ன ஆள் அது? எல்லாத்தையும் வாரி போடு. கீழே கொட்டினால எல்லாத்தையும் எடுத்து போடு.
சரிங்க, தலைக்கசனம். பயங்குது. கண்டு வேற 4 மணி ஆகிடும், 5 மணி ஆகும். அது வரலும் காத்து கிடக்க வேண்டியது தான். ஏய், அந்த மாதிரி தூக்கி, அந்த ஒரு மூட்டை மட்டும் தூக்கியா? தூக்கிறியா? சாயங்காலம் போட, சாயங்காலம் போகிறதுக்குடா.
முடியாது பாப்பா.
போடணும், அப்போ தான் பச்சை கட்டும் கொஞ்சமாவது. இன்னும் காம்ப்ளெக்ஸாக போடணும், அப்போ போடணும்.
திரும்ப, திரும்ப.
அரை மூட்டை தான்டா, எத்தனை தான் தள்ளிட்டு வா.
ஏ, தூக்குப்பா, அது முன்னால் தான் ஆகுது அவங்க. அதெல்லாம் வேணாம்.
மாடுலாம் என்னடா ஆகுதா? பிஸி இருக்குண்டா, மாடுக்கெல்லாம் பிஸி இருக்குண்டா.
ஆ, போட்டான்.